அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட், அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக வரையக்கூடிய நல்ல பலனாக தரக்கூடிய ஒரு வசிய முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் கட்டங்கள் எப்படி வரைகிறது, அதற்குள்ள உள்ள அரபி எழுத்துக்கள் எப்படி ஃபில் பண்ணுறது, அதை பற்றி தெளிவாக நிதானமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லவ்வர்ஸ் ஒற்றுமைக்கு காதலன் காதலி பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பண்ணலாம், ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம், காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்குள்ள பிரச்சனைனாக்கா பண்ணலாம், நீங்கள் விரும்பும் நபரை நீங்கள் அடையிறதுக்காக பண்ணலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பண்ணலாம், கணவன் தவறான வழியில் போகிறாரு அவரை என் வழிக்கு கொண்டு வரணுங்கிறவங்க பண்ணலாம். இப்படி பல விதங்களில் உங்களுக்கு பலன் தரக்கூடிய அற்புதமான எளிமையான ஒரு வசிய முறை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலையில் 6 மணிலேருந்து பகல் 12 மணிக்குள்ளே பண்ணணும். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா என்ன கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆரஞ்சு கலர் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, இருந்தால் நல்லது. இல்லைனாக்கா மற்ற கலர்களில் ப்ளூவோ பிளாக்கோ உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ, பச்சை கலரோ அதை பயன்படுத்தி இந்த இயந்திரத்தை வரைங்க. இப்போது ஸ்க்ரீனில் பார்க்குற அளவுக்கு ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நான் வரைகிற மாதிரி கட்டங்கள் போட்டு நம்பர்கள், அதாவது எழுத்துக்கள் நான் எப்படி போடுறேனோ அந்த அரபி எழுத்துக்களை நீங்களும் ஃபில் பண்ணுங்கள். அரபி எழுத்துக்களுடைய அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு பேர்கள்லாம் எப்படி போடணும், அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் 2 கோடுகள் போடுங்க. இப்படி 2 கோடுகள் போட்டப்புறம் நடுவில் இங்கே இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இந்த மாதிரி ஒரு பாக்ஸு, நடுவில் 2 கோடு, அதுக்கு நடுவில் 3 கோடுகள் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டியது 786. இப்போ ரைட்லேருந்து லெஃப்டில் ஃபில் பண்ண போகிறோம். இந்த கட்டத்தில் தோ சஷ்மி ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நான் வரைகிற மாதிரியே நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
இப்படி போட்டுக்கோங்க. இங்கே வந்து நூன் போடுங்க. யூ போட்டு நடுவில் புள்ளி வரும். இங்கே வந்து பா அப்படின்னு போடுங்க. தமிழில் கூட பா இப்படி தான் வரும், ஆனால் அது கீழே புள்ளி வைக்கணும் நீங்கள். இங்கே வந்து மீம் போடுங்க. வரைஞ்சி முடித்தப்பறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இங்கே போடணும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க பெண்ணாக இருந்தால் பின் போடுங்க, ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் பின்தே போடுங்க, ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே, ஆணாக இருந்தால் பின் போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இப்படி ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. நீங்கள் பெண்ணாக இருந்தால் மின்தே அப்படின்னு போடணும். உங்கள் பேர் போடுங்க. போட்டு ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்களுடைய அம்மா பேர் இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடித்த அப்புறம் இதை வந்து மடிக்கணும். நல்லா மடித்து முடித்த அப்புறம் இதை வந்து ஒரு பாரமான பொருள் கீழே வைக்க போகிறீங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் 101 முறை சொல்லணும். அந்த மந்திரம் இங்கே எழுதி காமிச்சிடுறேன். யா ஜப்பாரு 101 முறை போதும். இந்த எந்திரத்தை ஃபஸ்ட்டு எப்படி மடிக்கணும்னாக்கா இப்படி மடிச்சுக்கோங்க. மந்திரம் பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யா ஜப்பாரு 101 முறை. சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டு சுற்றுறீங்க, அதாவது நூல் எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நூல் போட்டு சுற்றிட்டு ஒரு பாரமான பொருள் கீழே நீங்கள் வைக்கணும். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, வெளியே போய் பெரிய கல் கீழே வச்சாலும் சரி, வச்சுட்டு அந்த யா ஜப்பாருங்கிற மந்திரத்தை அங்கேயே 101 முறை சொல்லி எந்த பாரமான பொருள் கீழே வச்சுருக்கீங்களோ அந்த பொருள் மேலே 3 வாட்டி ஊதி விடணும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யா ஜப்பாரு 101 முறை சொல்லி எந்த பாரமான பொருள் கீழே வச்சிங்களோ அந்த பொருள் மீது 101 முறை யா ஜப்பாருங்கிற மந்திரத்தை ஜபிச்சு அந்த பாரமான பொருளுக்கு மேலே ஊதி விடணும். இப்படி பண்ணிங்கனாக்கா இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பிளான மெத்தடு.
ஒரு முறை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேருக்கு பண்ணலாம். ஒரே பாரமான பொருளை கீழே வைக்கலாம். மந்திரம் ஒரு வாட்டி சொன்னாலே போதும், 101 முறை சொல்லி ஊதி விட்டாலே போதும். சொந்தங்களுக்காக, உறவுகளுக்காக, உங்களுடைய நட்புகளுக்காக, நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க நண்பர்களே. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.